காசிப முனிவருக்கும் அதி என்ற அம்மையாருக்கும் நாம் மகனாக பிறந்து, அதாவது சூரியன், பகலவன், பருதி, ரவி, இப்படி பல பேர் நாமதேனம் பூண்டு நான் இந்த விண்ணிலோகத்திலே வாழ்ந்து வருகிறேன். ஆனால் மக்கள் எல்லாம் இருள் சூழ்ந்த வண்ணமாக இருக்கிறார்கள். நான் என்னுடைய வழக்கம் என்ன, பழக்கம் என்ன? ஒளி காட்டுவது உலகத்திற்கு. அப்படி இருக்க கடமையிலிருந்து தவறக்கூடாது. ரத சாரதியாக செய்ய வேண்டிய அருணன் இன்னும் காணவில்லை என்று பார்ப்போம்.
சொல்லாத நாளில்லை சுடர்மிகு வடிவேல சுவையான கல்லாத எழையோடு உள்ளம் ஒரு ஆலயமோ,
கல்லாத எளையோரு உள்ளம் ஒரு ஆலயமோ,
கல்லாத எழையோடு உள்ளம் ஒரு ஆலயமோ.
கழலாறு படை வீடு நிலையான ஜோதி சொல்லாத நாளில்லை தொடர்மிகும் வடிவேல சுவையான அமுதீசன் நம்பியார் உன்னை சொல்லாத நாளில்லை தொடர்மிகும் வடிவேலா.
வணக்கம். சூரிய மண்டலத்தை பரிபாலிக்கக்கூடிய சூரிய பகவான், கதிரவன், பகலவன் இப்படி சொல்லக்கூடிய அந்த ஐயனுக்கு ரதசாரதியாக அருணன் என்ற பெயர் வைத்து சீரம் சிறப்போடு வருவேன் என்று ஐயனை காண வேண்டும். ஐயனே
ஆசீர்வாதம், ஆசீர்வாதம்,
சுவாமி, பாதம் வணங்குகிறேன். ரதசாரதி என்னை வாழ்த்துங்கள்.
ஆசீர்வாதம் எழுந்து. ஆனால் இப்போது மக்கள் எல்லாம் இருள் சூழ்ந்த வண்ணமாக இருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு வெளிச்சத்தை காட்ட வேண்டும். அதனால் இப்போது பவனி வர வேண்டும்.
அமருங்கள்.
சீக்கிரம் வர வேண்டும்.
இத போகுது பார், அதிவர போகுது பார், அதிவர நாகவேணி போகுது பார், அதிவர போகுது பார். காடு மலை தாண்டி இங்கு வேகமாக போகுது, காடு மலை தாண்டி இங்கு வேகமாக போகுது பார், போகுது பார், அதிக போகுது.
ஐயா
யாரப்பா நீ?
ஐயா,
ராஜ செல்ற நேரத்திலே திடீரென நிறுத்துகிறாயே, யார் நீ?
பொன்னுலக வேந்தன் புரந்தீரன் தேவ இந்திர பூபதி இருக்காரே, அவருடைய மெய்காப்பாளன் என்னுடைய பெயர் மாதலி.
ஆமாம். அப்படியா?
ஆமாங்க,
எதற்காக நிறுத்துகிறாய், என்ன காரணம்?
லிகிதம் கொண்டு வந்திருக்கிறேங்க.
லிகிதமா?
ஆமாங்க
ஒரு பார்க்கலாம்.
அருணா,
சுவாமி, தேவலோகத்தில் ஆளக்கூடிய தேவ இந்திரன் லிகிதம் அனுப்பியிருக்கிறார். எப்படி என்றால்
பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன் இந்திராணி சமேதனாக விளங்க வேண்டிய தேவேந்திரன் நமக்கு அழைப்பிதை கொடுத்திருக்கிறார்.
உண்மைதான்.
ஆனால்
எப்படி என்றால் 12 வருடத்துக்கு ஒரு முறை சந்தேகம் வருவது வழக்கம்.
வழக்கம்,
அந்த சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்பதற்காக அதனால் முதல் அழைப்பு உனக்கு தந்திருக்கிறார்.
தேவசபையை கூட்டுவதும் வழக்கம். அதனால் <laughs>
அப்படி என்றால் புறப்பட்டு போகலாம் தேவலோகம்.
வந்தவனை அனுப்பிவிடு.
ஐயா கொடுங்க
சென்று வாப்பா.
ஐயா.
அறுசுவை உணவு அனைத்தும் அரண்மனைக்கு.
சாப்பாடெல்லாம் ஏற்பாடு ஆகி போச்சுங்க. கொஞ்சம் 3 மணிக்கெல்லாம் செய்ய சொல்லிட்டு போகும்போது சாப்பிட்டு போகலாம்.
சரி
சரி அதை விடுங்க,
சாப்பாட்டுக்குனே ஜென்மத்தை எடுத்துட்டு வரடா.
சரி, சென்று வாப்பா.
சரி அதை விடுங்க ஐயா. போகும்போது ஒரே ஒரு வெண்ணெய் அப்பங்க.
டேய், விண்ணப்பம்
விண்ணப்பம்.
விண்ணப்பம் உங்களுக்கு நல்லா தெரியும் நினைக்கிறேன் ஐயா.
என்ன? என்ன?
தெருவில் வர்றார் சொல்லியிருக்கிறார்,
டேய், திருவள்ளுவர் சொல்லிருக்கிறாரு.
டேய் திருவள்ளுவர்
அவரே சொல்லிக்கிறார், பொடி போட்டு வாழ்வாரே வாழ்வார், மற்றெல்லாம் சளி பிடித்து சாவார்.
யார் இங்க போட்டு போட்டாங்க?
அந்த மாதிரி எனக்கு ஒரு பழக்கம் உண்டு. கையில துட்டு இருந்தா ஒரு ரூபாய் கொடுங்க, இல்லைன்னா ஒரு 2 ரூபாய் கொடுங்க, போயிட்டே இருப்பேன்.
ஏண்டா, நான் இருப்பதோ விண்ணுலகம்.
ஆமா, ஆ
இந்த லோகத்திலே பொன் பொருள் தான் இருக்குமே தவிர நீ கேட்பதை போன்று இருக்காது.
ஆ துட்டெல்லாம் கிடையாது. அப்போ ஒன்று பண்ணுங்களா, மணி ஆர்டர் பண்ணிடுங்க எனக்கு.
என்ன பண்றப்போ
ஐயா போய் வரட்டா
சுவாமி, பொன்னுலக வேந்தன் தேவேந்திரன் அழைப்பு கொடுத்திருக்கிறார் என்றார்.
புறந்திர நமக்கு அழைப்பிதை கொடுத்திருக்கிறார்.
அதனால் இருவரும் புறப்பட்டு போகலாம்.
ஏனென்றால் எப்போது பார்த்தாலும் பொன்னுலக வேந்தனுக்கு சந்தேகம் வருவது இலக்கை.
ஆமா
அதற்காக அவன் எப்போது பார்த்தாலும் அவையை கூட்டுவானாம், அழைப்பிதை கொடுப்பானாம். அதற்கு நாம் பயந்து செல்ல வேண்டுமாம். இதெல்லாம் என்ன காரியம்?
சுவாமி,
அதனால் மக்கள் இருள் சூழ்ந்து விட்டார்கள். இப்போது இருள் வண்ணமாக இருக்க வேண்டிய மக்களுக்கு ஒளிச்சம் காட்ட வேண்டும். புறப்படு போகலாம்.
சுவாமி நிறுத்துங்கள். எத்தனையோ முறை வருடா வருடம் அழைப்பதை கொடுக்கின்றார், நாம போக மறுக்கிறீர்கள். அதனால் அதுக்கு தகுந்த மரியாதை கிடையாது. நானும் தேவலோகம் பார்த்து ரொம்ப நாட்களாக ஆகிவிட்டேன். நானாயிலும் சென்று தேவலோகத்தை பார்த்து வருகிறேன்.
நீ சொல்லுகின்ற கருத்து எப்படி இருக்கிறது தெரியுமா?
எப்படி?
ஏனென்றால் தென்னை மரத்திலே தேள் கொட்டியதாம், குச்சி சோத்திலே நெறி கட்டியதாம், அதை போன்று இருக்கிறது. கேழ்விறகிலே நெய் வருகிறது என்றால் கேட்பவனுக்கு கூட புத்தி இல்லை.
சுவாமி,
உன் நிலைமை உனக்கே தெரியாம பேசுற.
சுவாமி எப்படி
ஏனென்றால் அங்கம் குறைவானவன், இரண்டு கால்களும் இல்லாதவன், அப்படிப்பட்டவன் நீ பொன்னுலகம் செல்கிறாயாம், ஆனால் முதல் மரியாதை பெற்று வருகிறாயாம். என்ன இது? வந்த வேலை விட்டு பந்தக்காலை ஏன் பிடிக்க வேண்டும்? புறப்படு, மக்கள் எல்லாம் இருள் சூழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள், ஒளிகாட்டுவா.
சுவாமி? சுவாமி சொல்வதை கேளுங்கள். நீ செல்லவில்லை என்றாலும் பரவாயில்லை, நானாக சென்று புகழ் மாலை கொண்டு வருகிறேன்.
இப்போது நீ தண்டு தன்மையிலே சென்று பொன்னுலகத்திலே எமக்கு சேர வேண்டிய மதிப்பு மரியாதை முதல் மரியாதை பெற்று வருகிறாய்.
உண்மைதான் சாமி.
சாரி, ஏனென்றால் அங்கே அழைப்பினை உனக்கு தக்க மரியாதை கொடுத்தால் வந்து இந்த சூரியனை பார், இந்த ரவியை பார். ஆனால் உனக்கு அழைப்பிதை கொடுக்காமலே அவர்கள் வெறுமனமாக பேசி உன்னை மரியாதை குறைவாக நடந்தால் சத்தியமாக சொல்லுகிறேன், முடிவாக சொல்லுகிறேன், என் முகத்தையே நீ விழிக்க கூடாது.
சுவாமி, என்னை என் ஐயன் கட்டளையிட்டு விட்டார். அருணா, தேவலோகம் சென்று தகுந்த மரியாதை புகழ் மாலை கொண்டு வந்தால் என் முகத்தில் முடிக்க வேண்டும், இல்லை என்றால் என் முகத்திலே முடிக்கக்கூடாது, வரக்கூடாது என்று உரைத்து விட்டாரே ஆண்டவா. இப்படியே எவ்வளவு தூரம் நகர்ந்து சென்றால் நான் தேவலோகம் சென்று வருவது ஒன்றுமே புரியவில்லையே இறைவா.
நாராயணம் ஏனோ இங்கு நீ அழுவது அருணா நீயும் என்ன நீ அழுவது,
ஏனோ எங்கே நீ எழுவது அருணா எங்கே என்ன குறை நேர்ந்தது?
ஏனோ இங்கு நீ அழுவது அருணா நீயும் என்ன குறை ஏற்பட்டது? இக்கண வனமதில் கக்கிய இருளில், இக்கண வனமதில் கக்கிய இருளில் உடை வந்துமே புலம்பினே. ஏனோ இங்கே நீ
ஏனோ எங்கே நீ எழுவது அருணா உனக்கு என்ன குறை நேர்ந்தது?
நாராயணம் நாராயணம்.
ஐயா நாரதரே, வரும் ஐயா நாரதரே, வந்தானே
வறுமையா நாரதரே.
சுவாமி நமஸ்காரம் நமஸ்காரம்.
அருணா, நல்ல முறையில் வாழ்ந்திருப்பாய். இருந்தாலும் கடலும் மலையும் போல மலரும் மனமும் போல நகமும் சதையும் போல சூரியனை விட்டு அரைச்சனம் பிரியாத நீ இன்று இங்கு தனித்த நிலையில் காணப்படுகின்றாயே, என்ன நேர்ந்தது?
நீ கூறும் வார்த்தை அனைத்தும் உண்மைதான். எப்படி என்றால், நான் ரதசாரதி, சூரிய பகவானுக்கு ரதம் ஓட்டக்கூடிய அருணன் என் பெயர்.
உண்மை.
ஒரு நேரத்தில் நேற்றைய தினம் தேவலோகத்திலிருந்து தேவேந்திரன் அழைப்பு கொடுத்திருந்தார்.
அப்படியா?
எப்படி என்றால், 12 வருடத்துக்கு ஒரு முறை சந்தேகம் பிறப்பது வழக்கம். சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்றால் தேவர் ஒவ்வொரு அனைவரும் வர வேண்டும், பொதுவாக சூரிய பகவான் வர வேண்டும் என்று அழைப்பு கொடுத்தார். அதனால் சூரிய பகவான், அருணா, நான் சென்று விட்டால் உலகமே இருள் அடைந்துவிடும், நான் போக முடியாது என்று உரைத்தார். நீ செல்லவில்லை என்று பரவாயில்லை சுவாமி, நானாக சென்று தேவலோகம் சென்று வருகிறேன் என்று உரைத்தார். அப்போது என்னை தரக்குறைவாக பேசிவிட்டு, அருணா, நீயோ அங்கே உடையவன், நீ சென்று தேவலோகம் சென்று வருகிறாயா? நீ சென்று புகழ் மாலையோடு வந்தால் என் முகத்தில் முழிக்க வேண்டும், இல்லை என்றால் இந்த சூரிய மண்டலமே வரப்படாது என்று உரைத்து விட்டார் சுவாமி.
நாராயணம் நாராயணம்.
நான் இவ்வளவு தூரம் எப்படி நகர்ந்து சென்றால் எப்போது தேவலோகம் சென்று அடைவது ஒன்றுமே புரியவில்லை.
அருணா, சூரிய பகவான் உரைத்ததிலும் அர்த்தம் இருக்கின்றது. அவர் தேவசபைக்கு வந்துவிட்டால் உலகுக்கெல்லாம் ஒளி கொடுப்பவர் யார்? அவரால் வர முடியவில்லை என்பதால் நீ வந்திருக்கின்றாய்.
ஆமா,
இருந்தாலும் நீயோ அங்கையினம் குறைந்தவன். இப்படியே தவழ்ந்து தவழ்ந்து தேவசபைக்கு எப்பொழுது செல்வாய்? நீ செல்வதற்குள்ளாக தேவசபையே முடிந்து விடும் போலல்லவா இருக்கின்றது.
அதுதான் உண்மைத்தான் சாமி. இதற்கு தகுந்த மார்க்கு உபாயம் நீங்க தான் சொல்ல வேண்டும் சுவாமி.
அருணா, நீ நினைப்பது எப்படி தெரியுமா இருக்கின்றது?
பாப்பா,
முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்ட கதை போல் இருக்கின்றது.
அந்த தாத்தா கிட்ட கொடுத்துட்டு வரேன். அது உக்காந்துங்கிறாங்களா, அவங்க கிட்ட கொடு.
உன்னால் தேவசபைக்கு செல்லவும் முடியாது, மாலை மரியாதை பெறவும் முடியாது. நான் வருகின்றேன்.
சுவாமி, உன் காலை பிடித்து மன்றடிக்க சுவாமி.
நாராயணம் நாராயணம்.
நான் தேவலோகம் செல்ல வேண்டும், தேவேந்திரனை பார்க்க வேண்டும், வெற்றி மாலையோடு வர வேண்டும். அதற்கு தகுந்த உபாயம் சொல்லுங்கள் சுவாமி.
அப்படியா அருணா, முன்பு ஒரு நேரத்தில் நீ பிறக்கும் பொழுது அழகனாக பிறந்தால் இந்த அண்ட புவனத்தையும் அனைத்தையும் அடக்கி ஆள்வேன் என்று உன் தாயிடம் உரைத்தாய்.
ஆமா, உண்மைதான்.
ஆனோ நீயோ அங்க ஈனம் குறைந்து பிறந்து விட்டதால், தாயே நான் எதற்காக உயிர் வாழ வேண்டும், இப்பொழுது இறந்து விடுகிறேன் என்று நீ உரைத்தாய்.
இரு.
அதற்கு உன் தாய் என்ன தெரியுமா சொன்னால்? நினைவிருக்கின்றதா?
ஆமா, சொல்லுங்க சாமி.
அருணா, நீ அங்கையினம் குறைந்து பிறந்திருப்பதால் உனக்கு ஒரு வரம் அளிக்கிறேன் என்று உன் தாய் உரைத்தாள். எப்படி என்றால், உன்னுடைய தாயை மனதில் தியானம் செய்து எந்த நேரத்தில் எந்த உருவம் வர வேண்டும் என்று நினைத்தாலும் அந்த உருவம் அப்படியே வந்து உன்னை சேரும் என்று ஒரு வரம் கொடுத்திருக்கின்றாள் அல்லவா?
ஆமா, இப்பதான் நினைவு வருகிறது.
நினைவு வந்து விட்டதா?
ஆமா,
அதுபோல் இப்பொழுது உன்னுடைய தாயை தியானம் செய்து ஒரு அழகான பெண் உருவம் எடுக்க வேண்டும். அதாவது நீல நிற கன்னியாக ஒரு பெண் உருவம் எடுத்து தேவசபைக்கு சென்று, தேவசபையில் தேவேந்திரன் பெண்ணாசை பிடித்த பித்தன், புரிந்ததா?
பெண் உருவம் எடுத்து, ஆமா
ஒரு கல்லின் மீது சேலையை போர்த்தி வைத்திருந்தாலே அது ஆனா பெண்ணா இல்லையா என்று அகற்றி பார்ப்பவன்.
ஆமா,
இப்பொழுது நீ நீல நிற கன்னியாக சென்று தேவேந்திர சபையில் பண்ணிசைத்து நாட்டியம் ஆடி அவனை சுற்றி சுற்றி வருவான் உன்னை.
ஆகட்டும் சாமி, இப்போது உங்கள் வார்த்தை பிரகாரம் இப்போது நான் என் தாயை நினைத்து நீல நிற பெண் கன்னி என்ற பெண் வடிவம் தாங்கி தேவலோகம் சென்று வருகிறேன்.
புரிந்ததா? ஆகட்டும், வருகின்றேன்.
சென்று வருகிறேன்.
வந்த வேலை முடிஞ்சிச்சு.
இப்பொழுது உருவத்தை மாற்றி நீல நிற கன்னி என்ற பெண் வடிவம் தாங்கி இப்போதே தேவலோகம் சென்று வருகிறேன்.
தான் அரைச்சி தொண்டையில தான் அரைச்சி மாமங்கிட்ட பேச போற மணி கணக்க. துதுவலத்தான் அரைச்சி தொண்டையில தான் அரைச்சி மாமங்கிட்ட பேச போற மணி கணக்க. குண்டகமணி வீரக்கு கொடி விட்டு எரிய வச்சு முகத்தை பார்க்க போற நாள் கணக்க. எத்தனை சந்திரன் மாமா வந்த எப்படி சிரிக்கணும், மாமனுக்கு தொண்டுக செஞ்சிடணும்.
காத்தாகி ஊத்தாகி மாமனை தழுவி கட்டிக்கணும். தூதுவளை இலை இறச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமா கிட்ட பேச போற நாள் துங்காமணி விளக்கி தொண்டை விட்டு எரிய வச்சு உமகிட்ட பார்க்க மணி கணக்கு.
நாள் தோற நான் திருப்பேன் நானே தவம் இருப்பேன் உனக்காக மாமா உனக்காகத்தான்.
நாள் தோற காத்திருந்தேன் நானே தவம் உனக்காக மாமா உனக்காக.
யார் பேச்சு கேட்டாலும் என் காது கேட்பதெல்லாம் உன் பேருதான் மாமா உன் பேருதான்.
சரியா?
எத்தனை இருக்கும் உனக்கு
அதிகமாக வேக்கக்கூடாது. அதிகமாக மைனஸ் வச்சா ஒழிப்பாயிடுச்சு.
எத்தனை நாள் இப்படி நான் இருக்கிறது?
நேச்சுரல் கலர் அப்படியே தெரியுது பேனர் என்ன போய்
பொட்டு வச்சு மூடி சொன்னாலே
தூதுவளை இலை இறச்சி தொண்டையில தான் நினைச்சி மாமங்கிட்ட பேச போ நாள் கணக்கா.
யார் பேச்சு கேட்டாலும் என் காது கேட்பதெல்லாம்
யார் பேச்ச கேட்டாலும் உன் பேரதான் மாமா, உன் பேரதான்.
நாள்தோறும் பிறந்த நானே அவன் மேலத்தை உனக்காக
சத்தமிட்டால் உன்னடப்பு என்னாகும்? துதுவல எனக்கு தொண்டையில பால் நனக்கு மாமகிட்ட பேச போறோம் நாள் கணக்கா. பொங்காமணி இழக்கு தூக்க விட்டு ஏறி எடுத்து உமகத்தை பார்க்க போறோம் மணி கணக்கா.
எப்படியோ நாரத முனிவர் ஒருத்தபடி அருணாக இருந்த நான் என் தாயை மனதில் தியானம் செய்து ஒரு அழகான பெண் உருவம் எடுத்து விட்டேன். இப்போது நீல நிற கண்ணி, நீல நிற கண்ணி என பெயரோடு தேவலோகம் செல்ல வேண்டும் அல்லவா? வரேன்.
மாதலி
நீங்கள் சொன்ன மாதிரி தேவர்களுக்கும் முனிவர்களுக்கு எல்லோருக்கும் லிகிதம் கொடுத்துட்டேன்.
அறிக்கை கொடுத்தாகிவிட்டது.
முன்னாடியே வந்தவங்க படுத்துட்டாங்க, பின்னாடி வந்தவங்க உக்காந்துங்கிறாங்க.
படுக்கிறதுக்காடா வர வச்ச
அதுக்கு பின்னாடி அதை பாருங்க, டீ எடுத்துன்னு வந்துங்கிறாங்க.
வர்ற இதெல்லாம் தெரியுது அவன் கண்ணுக்கு.
பரவாயில்லைங்க
நாராயண நாராயண.
ஐயா. நாதாரு நாதாரு
ஏய் அடே
யார் நாதாரு?
தாய்
நாரதரே. சரி, அனைவரும் வந்து விட்டார்கள். வருகை புரிபவர்கள் வந்த வண்ணமாக இருக்கிறார்கள். இங்கு நடக்க வேண்டியது என்ன?
அடி உத குத்து சண்டை.
ஏண்டா தேவலோகத்து காவல்கார மாதிரியா இருக்கிற? என்னமோ கஞ்சா அடிச்சிட்டு கவனக்குறைவா சுத்துற மாதிரி இருக்கிறடா.
என்னங்க படுத்து சுத்தனா தானே
அது இல்லைன்னா இப்ப என்னங்க இருக்குது?
சரி, கலைகளில் சிறந்த கலை அது எப்படி?
முருங்கை கலை. ஒரு சண்டை வந்த உடனே எந்த கலையும் இழுக்க முடியாதுங்க. முருங்கை கலை இழுக்கலாம், உங்க மேல ஒரே அடி அடிக்கலாம்.
என்ன சொல்றா?
ஆமாங்க
ஆமாங்க,
அதுதான் பட்டு உடையும்.
ஆமா, அதுக்குதான் லேசா அது.
ஆமா.
நீங்கள் கூறுவது கிளை, நான் கேட்பது கலை.
ஆமா, கலை.
கலைகளில் சிறந்தது நாட்டிய கலை.
அக்கால ஓய்
ஆரம்பமா.
உலகம் போற்றும் மேன்மையுடன் வாழும் எங்க தேவராஜா, தங்கமான ராஜா அவர்.
மூவுலகம் போற்றும் தேவர்களை வாழ்த்தும் எங்க தேவராஜா தங்கமன ராஜா, எங்க தேவராஜா தங்கமன ராஜா.
நாட்டியம் ஆடே நாங்களும் பிறந்தோம்,
நாட்டியமாட நாங்கள பிறந்தோம்,
நாட்டியம் ஆடே நாங்களும் பிறந்தோம். எங்க தேவராஜா தங்கமான ராஜா,
எங்க தேவராஜா தங்கமன ராஜா, எங்க தேவராஜா தங்கமன ராஜா.
ரம்பா ஊர்வசி மேனகை ஆட்டத்தை கண்டு கழித்தவரா சுவாமி, கண்டு கழித்தவரா. ரம்பா ஊர்வசி மேனகை ஆட்டத்தை கண்டு கழித்தவரா சுவாமி, கண்டு கழித்தவரா. எங்கள் அற்புதமான நாட்டியத்தை கண்டு மகிழ்ந்தவரா. ஆஹா கண்டு மகிழ்ந்தவரா.
ஓஹோ கண்டுகளித்தவரா எங்க தேவராஜா தங்கமன ராஜா, எங்க தேவராஜா தங்கமன ராஜா.
ராஜா.
உலகம் போற்றும் தேவர்களை வாழ்த்தும் எங்க தேவராஜா தங்கமன ராஜா, எங்க தேவராஜா தங்கமன ராஜா.
சுவாமி, இந்த தேவலோகத்திலே நாட்டியம் ஆடக்கூடிய பெண்கள் அரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை நால்வரையும் மனதார வாழ்த்துங்கள் சுவாமி.
வாழ்க மக்களே, வாழ்க வாழ்க.
ஐயா, நீங்க சொன்ன மாதிரி ரொம்ப ஊற வச்சு வந்துட்டாங்க. ரொம்ப
ரொம்ப ஊற வச்சு
ரம்பை, ஊர்வசி, மேனகை, திலோத்தமை என்று சொல்லக்கூடிய மாதர்கள்.
ஆமாங்க.
சரி, அவரவர் தனித்திறமை வெளிப்படுத்த வேண்டும். ஆகட்டும்.
நீங்க ஒவ்வொருத்தரா தனி தனியா காட்டுக்கோ.
என்ன காட்டணும்?
நாட்டியத்தம்மா.
அப்படி சொல்ற அவதாரமே.
உங்களுடைய கடமை அதானே. தேவலோகத்துல நாட்டியம் ஆடுவது யாருடைய கடமை?
எங்களோட கடமை.
காட்டுங்க.
என்னத்த காட்டணும்?
நாட்டியமா?
ஆடலுடன் பாடல்.
எல்லாம் லொடலொடா.
நாட்டியம் ஆடினா என்ன தருவீங்க?
நீ என்ன எதிர்பார்க்கற?
சன்மானத்தை எதிர்பார்ப்பாங்க.
இப்ப எதிர்பார்க்கிற அளவுக்கு எதுவும் இல்ல.
காலையில
கொடுப்பாங்க.
அப்படியா? சரி ஆகட்டும். பூங்குயிலே பூங்குயிலே எத்தனை நாளாக காத்திருந்தேன், நான் எத்தனை நாளாக காத்திருந்தேன், நானு வாடாத ரோசா நானு வாடாத ரோசா.
நான் எத்தனை நாளான காத்திருந்தேன், ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா, நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோசா கண்ணு.
அசராத
ஐயோ வீதியடி
யானையோட கொஞ்சம் பட்டத்து யானையோட
நான் எத்தனை நாளான காத்து ஆளான கண்ணி பொண்ணு நானும் வாடாத ரோசா நாளான கண்ணி
மரியாதை மரியாதை கட்டியா என்னய்யா மஞ்சா பூசணு மூஞ்சிக்கு மயிறு முளைச்ச மூஞ்சிக்கு
டேய் டேய், என்னடா?
தெரியல,
வித்தியாசம். அவன் மொத்தம் மொத்தம் மனுஷன் ஐயா
அப்படியே வைக்கா போறல பேராயிரம் மாதிரி
இல்லடா, ஒரு பெண் நிற்பது போல் காட்சியளித்தாலே.
இல்ல பாருங்க,
என்ன மாதிரியா?
ஆமாண்டா, நிச்சயமா நான் ஒரு பெண்ணை பார்த்தேன் இந்த இடத்துல.
அதுக்காக போட்டு போட்டு இப்ப அவன் கப்பே போச்சு.
டேய், கற்பனா போட்டோம் எதுனா போட்டோம். ஆமா, இங்க இருந்த பெண் எங்கடா?
அது ஆடிக்கிறாரு என்ன
வருவாங்க வருவாங்க வருவாங்க.
இருந்தாளா? இல்லையே.
என் கணவனோட பேரெழுதி
வாங்க வந்து மட்டமா இல்ல ஆடுறதுக்கு.
என் கணவன் சரியா இருந்தா எந்த காரணம்?
ஆனா மேட்டு ஏன் தெரியல, இது இருக்குது எத்தான் வச்சுக்கிறாங்க.
என் கணவன் சரியா இருந்தா நானும்
கையெந்த காரணமா நான் எத்தனை நாளான காத்து ஆளான கண்ணி பொண்ணு
மரியாதை. ஐயோ அவன் ஜாலியா இருக்கிற
டேய், இதே முடிடா, எவ்வளவு அழகா இருந்தா தெரியும்.
நானா இந்த முக்கில மயிரில் என்ன வந்து பாயுது?
இல்லடா, அழகா இருந்தா கட்டி பிடிச்சா அசிங்கமா நிக்கிறியா?
ஐயா கீஞ்சு போச்சு அசிங்கமா ஆடிக்கிட்ட அந்த பொண்ணு.
இந்த பொண்ணா?
ஆமாங்க.
இல்லையே, அவ உயரமா இருந்தாலே.
டேய், ஒருவேளை இவருக்கு பயிற்சி முட்டி வச்சுறான்.
டேய் இல்லடா,
இருக்குண்டா கண்ணுக்கு ரெண்டு ரெண்டா போற மாதிரி.
சத்தியமா இவருக்கு பயிற்சி முட்டி.
டேய் உனக்கு ஒரு தங்கச்சி இருந்தா எப்படி இருக்கும்? அவ்வளவு அழகா இருந்தா.
எனக்கு தங்கச்சி இருந்தா வா.
கூட்டி குத்துறன்றியா?
அப்ப இந்த பொண்ணு தானே? சரி நடத்துமா.
அது
விரல் நீட்டி பச்சை குத்தி என் மாமனோட பேரெழுதி.
பச்சை குத்தி பீமானோட பேரெழுதி யாரெல்லாம்
நான் எத்தனை நாள் ஆளான கன்னி பொண்ணு,
ரோட்டிலே எந்த ரோதையோட
நான் எத்தனை நாள் நான் காத்திருந்தேன். ஆளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணி. நாளான கன்னி பொண்ணு நானும் வாடாத ரோச கண்ணி.
அவங்கள போய் பாரு, அவங்க இல்லை உள்ள வருவாங்க. பெரிய ரோஸ்ல போய் டேய், இந்த ஆளு முதல்ல ஆம்புலன்ஸ் வண்டிக்கு போன் பண்றா வரட்டும்.
டேய் அட இருடா, எங்க பார்த்தாலும் அவன் முகமாவே காட்சி அளிக்குதுடா.
வணக்கம்டா பெரியவரே.
ஒரே அடி.
என்னடா உனக்கு
நான் தான் போன மாசம் போய் பெரிய வேறையா இருந்தது அறுத்து ஆல்கரேஷன் பண்ணி அவன் நெல்லிக்கண்ணு துடு வச்சுக்கிறான்.
ஆபரேஷனா?
என்ன வந்து பெரிய வேற பெரிய நான் அசம்
ஏண்டா கோணி, நீயும் ஆபரேஷன் பண்ணிட்டியா?
பண்ணி விட்டுருக்கோம். நாங்களும் உங்களுக்கு கூட கடை கடை கை தட்டி
ஏண்டா கோணி, முன்னமே சொல்லக்கூடாதா?
ஆ
உனக்காக உனக்கு ஆப்பிள் ஆரஞ்சு சப்போர்ட் எல்லாம் வாங்கி வந்து குத்துருப்பேன் உனக்கு.
எப்படி தெரியுமா தப்பு விடுவீங்க?
தொடப்பம் கட்ட. சரி அதெல்லாம் விட்டுட்டான். உன்னை அப்படிலாம் சொல்ல, வயதில் முதியவர்னு சொன்னேன்டா.
அடிலே வயல மூத்திரம் விடுறவரே.
ஏய் சி, வயதில் பெரியவரே. என்னடா என்ன?
உங்களுடைய கடமை என்ன? இந்த அவையிலே நாட்டியம் ஆடுவது.
ஆமா
தினந்தோறும் நாட்டியம் தான் ஆடுவீங்க.
ஆமாண்டா.
துவக்கம்
ஏண்டா நான் அண்ணா எல்லாரும் எத்தாந்து குத்துவாங்களா?
ஏமா உக்காந்துக்கிட்டே உங்களுக்கு குத்துறதுக்கு தான்மா துட்டு
என்னது காசு எத்தாந்து குத்துவாங்களான்னு கேட்டடா. டேய் ஏச்சி போ பாலே.
வேற என்ன குத்த போறாங்க? போ.
ஏ மச்சான் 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 அத மச்சான் நீ.